சில நிமிஷங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் வாரத்தின் முதல் நாளாகிய இன்று உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் கையிட்டு செய்கிற பிரயாசங்களையும் உங்களுடைய போக்கையும் வரத்தையும் இந்த வாரத்தினுடைய உங்களுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தருடைய கைகளிலே ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபம் பண்ணுவது என் கடமையாக இருக்கிறது. கர்த்தர் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் தேவனாக இருக்கிறார். நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து ஜெபம் பண்ணா கூட, நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து அதற்கு ஆமேன்னு சொன்னா கூட, பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் பூமியிலிருந்து ரெண்டு பேர் ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்றாங்க என்றுதான் கருத்தில் கொள்வார். இவன் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறான், அவங்க எவ்வளவு தூரத்தில் இருக்காங்கன்னு கர்த்தர் பார்க்க மாட்டார். பூமியில் ரெண்டு பேர் ஒரு காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்பதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். நல்லவேளை பாருங்க, ஒரே இடத்துல கூடி ஜெபம் பண்ணா தான் கர்த்தர் சொல்லலை. பூமியில் அது எங்க வேணாலும் இருக்கலாம். நீங்க ஒரு நாட்டுல, நான் ஒரு நாட்டுல இருக்கலாம். நீங்க ஒரு ஊர்ல, நான் ஒரு ஊர்ல, பூமியில இருக்கிறோம். ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ஜெபம் பண்ணுகிறோம், அதானே? அப்ப இப்போ நான் பண்ணுகிற ஜெபத்துல நீங்களும் மனப்பூர்வமாக இசைந்திருந்தால் கண்டிப்பாக இந்த ஜெபத்தின் ஆசீர்வாதத்தை உங்கள் குடும்பத்திலே பிரத்யட்சமாக இந்த வாரத்தில் பார்க்க முடியும். இந்த வாரத்துல மாத்திரம் இல்ல, நாம கர்த்தருக்கு சாட்சியா இருந்தா நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தருடைய அற்புதங்களை தெளிவாக நம்ம பார்க்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். வாருங்கள், கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து கர்த்தரை உங்கள் முன்பாக கொண்டு வாங்க. கர்த்தர் உன்னதத்தில் வாசம் செய்தாலும் அவர் நம்முடைய ஜீவ பிதா. நம்முடைய ஜீவன்களுக்கெல்லாம் அவர்தான் தகப்பன். ஒரு தகப்பனுக்கு நம்முடைய பிரச்சனை தெரியும். ஒரு தகப்பனிடத்துல பிள்ளை பேசுறதை போல பேச முடியும். அவர் தேவன், அவர் எஜமான் என்கிற நினைப்பெல்லாம் நீங்க தள்ளிருங்க. ஜெபம் பண்ண வரும்போது ஒரு தகப்பனிடத்திலே பிள்ளை பேசுவதை போன்ற மனநிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். கர்த்தர் உங்க முன்னால தான் நிற்கிறார். நான் எப்படி சொல்லுகிறேன்? உங்களை உற்சாகப்படுத்த சொல்றேனா? இல்லை இல்லை, கர்த்தர் சொன்ன வாக்கை நம்பி சொல்லுகிறேன். எதெல்லாம் என் பெயரால் இரண்டு பேராவது மூன்று பேராவது ஒன்று கூடி ஒருமனப்பட்டு அமர்ந்திருக்கும் பொழுது அங்கே அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் என்பதே அவர் நமக்கு கொடுத்த மாறாத ஒரு வாக்குத்தத்தம். நீங்க அதை உணர்ந்தாலும் சரி, உணராம போனாலும் சரி, கர்த்தர் அங்கதான் நிற்கிறார். அவர் உங்களுடைய இருதயத்து முன்னால கொண்டு வாங்க. அவர் உங்களுடைய தகப்பன். அவர் உங்களுக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை கொடுக்காம அப்பா பிதாவே என்று அழைக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்தார். நம்ம தேவனிடத்துல சொல்லாம யார்கிட்ட போய் சொல்ல போறோம்? நமக்கு உதவியும் ஒத்தாசையும் கர்த்தருடைய கைகளிலிருந்து வராமல் வேறு யாரிடத்திலிருந்து வரப்போகிறது?
கர்த்தரை நம்பித்தான் இந்த மாய உலகத்துல, கொடுமை நிறைந்த உலகத்துல நன்மை நடக்கும் என்ற நம்பிக்கையோட நம்ம நம்முடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டு வருகிறோம். கர்த்தர் மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தால் நம்முடைய துன்பத்திலும் துயரத்திலும் நாம் என்றைக்கோ மாண்டு போயிருப்போம். இந்த தேவன் உங்கள் மேல் அக்கறை உள்ளவர், கரிசனம் உள்ளவர். அவருடைய நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்ற வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறவர். அது வியாதியா இருக்கலாம், ஒரு கடனா இருக்கலாம், வழக்கா இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையா இருக்கலாம், சண்டையாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் என் நாமத்தில் எதை கேட்டாலும் என்று சொல்லியிருக்கிறாரே, அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி முழங்கால் படியிடுங்கள். கர்த்தரை நோக்கி பாருங்கள். இருதயத்தை அவருடைய சமூகத்தில் ஊற்றி விடுங்கள் என்கிறார் தாவீது. நம்முடைய இருதயத்தை அவருடைய சமூகத்திலே ஊற்றி விடுவோம். அன்னாள் தன்னுடைய இருதயத்தை ஊற்றின போது கர்த்தர் அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்ததை போல இன்றைக்கு நீங்கள் செய்கிற அந்த ஜெபத்திற்கு பதில் கண்டிப்பாய் சீக்கிரம் வரப்போகிறது. நாம் எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா? கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். நீங்களும் உங்க பிரச்சனை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஒருமனப்பட்ட இந்த ஜெபங்கள் ஒரு நாளும் வீண் போகவே வீண் போகாது. அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, முழங்கால் படியிட்டிருக்கிற குடும்பங்களை நீர் பார்க்கிறீர். அதில் இருக்கிற வயதான பெரியவர்களை பார்க்கிறேன், குழந்தைகளை பார்க்கிறேன், குடும்பத்தை நடத்தி செல்கிற தலைவர்களை பார்க்கிறேன், அந்த குடும்பத்திற்கு முதுகெலும்பை போல இருக்கிறவர்களை பார்க்கிறேன், அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிற குழந்தைகளை பார்க்கிறேன், வயதான பெரியவர்களை பார்க்கிறேன். ஒரு குடும்பத்தில் யார் யார் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியல, ஆனால் அந்த குடும்பத்தின் நடுவில் நின்று கொண்டிருக்கிற உமக்கு தெரிகிறது. ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேரா ஆசீர்வதிக்கணும். முதல்ல வயதான பெரியவர்களை நான் நினைவு கூறுகிறேன். பெரியவர்கள் எங்கள் குடும்பங்களில் இருப்பது எங்களுக்கு ஆசீர்வாதம். அது ஒரு மகுடம், அது ஒரு கிரீடம் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. முதிர் வயதில் அவனை தள்ளிவிடாதே என்று கர்த்தருடைய ஆண்டவரே தேவனுடைய வேதம் சொல்லுகிறதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுடைய பெற்றோரை ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற வயதான பெரியவர்களை தேவனுடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் சரீரங்களில் தோன்றுகிற பலவீனங்களிலிருந்து விடுதலை தந்தருளும். வயதானவருடைய இருதயங்களில் உண்டாகிற மன அழுத்தங்களிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை தந்தருளும். இன்னும் சிலர் ஆண்டவரே வயதான விருத்தாப்பிய காலத்துல மரண பயத்தினாலே பீடிக்கப்பட்டிருந்தா அந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலையை தந்தருளும் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் இன்றைக்கு எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெரியவர்கள் மேலும் இறங்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய சரீரத்துக்குள் வந்திருக்கிற பலவீனங்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே மறைந்து போகும்படிக்கு நான் கட்டளையிடுகிறேன். தேவனாகிய நீர் அவர்களை உம்முடைய கைகளில் வைத்து மறைத்துக் கொள்வீராக. வயது சென்ற விருத்தாப்பியனாக இருந்த பொழுதிலும் மோசேனுடைய கண்கள் இருள் அடையவும் இல்லை, அவருடைய பற்கள் கொட்டி போகவும் இல்லை என்று வேத புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிற வார்த்தைகளை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தினாலே எங்கள் முதியவர்களை கர்த்தர் நிரப்புவீராக. அவர்களுடைய இருதயங்களை சந்தோஷப்படுத்துவீராக. அவருடைய இருதயங்களிலே எந்த மன கிளேசங்களும் இல்லாதபடி கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை உம்முடைய ஆவியினாலே அருளி செய்வீராக.
அவர்கள் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் அந்த ஜெபத்திற்கு வேண்டிய நன்மையான பலன்கள் அவர்களுக்கு கிடைப்பதாக. முதிர் வயதிலுள்ளவருடைய ஆசீர்வாதம் இந்த குடும்பங்களுக்குள்ளெல்லாம் கிரியை செய்வதாக. முதியவர்கள் எங்களுக்கு இருப்பது ஒரு பாதுகாப்பு, ஒரு பலன், ஒரு ஆசீர்வாதம், ஒரு நம்பிக்கை, ஒரு கிரீடம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே. அவர்கள் எங்களுடைய குடும்பத்துல நீடித்த காலம் நிலைத்திருக்கணும். கர்த்தர் அவர்களுக்கு வைத்திருக்கிற காலம் முழுவதிலும் அவர்கள் ஆரோக்கியத்தின் செட்டைகளினாலே மூடப்பட வேண்டும். ஆண்டவரை, முதியவர்கள் எழும்பி கர்த்தருக்கென்று ஆண்டவரை பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். அவர்களை கொண்டு கர்த்தர் சொல்லி இருக்கிற வாக்குத்தத்தங்கள் அவருடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். தேவனுடைய கரத்தில் எங்கள் குடும்பங்களில் இருக்கிற வயது சென்றவர்களை, விருத்தாப்பியம் உள்ளவர்களை, ஒரு தலைமுறையை கண்டவர்களை, இன்னும் வயதானவர்களை ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதிக்கும்படிக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இரண்டாவதாக ஆண்டவரே, குடும்பங்களை நடத்தி செல்லுகிறவர்களுக்காக ஆண்டவரே, இந்த குடும்பத்தை நடத்தி செல்கிற தலைவர் தலைவிக்காக கர்த்தருடைய பாதத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கணவனும் மனைவியுமாக நீர் அவர்களை ஏற்படுத்தி ஒரு குடும்பத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். இந்த குடும்பத்தை அவர்கள் வழிநடத்தி செல்லும்படிக்காக அவருடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீர். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராய் ஆசீர்வதித்தருளும். அந்த குடும்பங்களிலே தேவனுடைய கிருபை தங்கட்டும். மனைவியானவள் ஆண்டவரே குடும்பத்தை நடத்தி செல்ல வேண்டிய விதத்தில் நடத்தும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் நல்ல ஞானத்தினாலும் தேவ வசனத்துக்குட்பட்ட ஆலோசனைகளினாலும் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படிக்கு அவர்களோட நீர் இடைப்பட்டு பேசணும். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று எழுதியிருக்கிறது. இவர்கள் தங்கள் வீட்டை கட்டும்படிக்காக கர்த்தருடைய ஞானம் அவர்களுக்கு அருளப்படணும். ஆண்டவரே, கர்த்தருடைய பெலன் இவர்களுக்கு கொடுக்கப்படணும். அவர்கள் தங்கள் கைகளில் கொடுக்கப்பட்ட வேலையை, கடமையை சரியாக நிறைவேற்றத்தக்கதாக ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். கணவர்களை உம்முடைய பாதத்தில் நான் தருகிறேன். ஆண்டவரே, அவர்கள் வெளியே சென்று பல வேலைகள் செய்கிறாங்க, குடும்பத்துக்குண்டான சம்பாதனைகளை கொண்டு வருகிறார்கள். சில குடும்பங்களிலே பெண்களும் வேலைக்கு போறாங்க. ஆண்டவராகிய தேவன் அவர்களை பேர் பேராக ஆசீர்வதிக்கணும். அவருடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கணும். அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆண்டவரே பல வேலைகளை செய்தாலும் எங்களுக்கு வறுமையும் பற்றாக்குறையும் இருக்குன்னு சொன்னாங்களே, இந்த மாசத்துல அதெல்லாம் இருக்கவே கூடாது. ஆண்டவரே, மிகுதியானதை அவர்கள் ஒரு கூடையிலே எடுக்கத்தக்கதாக கர்த்தருடைய கரம் கூட இருந்து அவருடைய பொருளாதாரத்தையும் கருவூலங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். குடும்பத்தை நடத்தி செல்கிற தகப்பன்மாருக்காக ஸ்தோத்திரம். அவர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்தருளும், பலனை கொடுத்தருளும். குடும்பத்தில் வருகிற சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளிலே நல்ல தீர்வுகளை கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்கு வெளிப்படுத்தும்படிக்காக ஜெபிக்கிறேன். தங்களுடைய வேலைகள் நிமித்தமாக குடும்பத்துல யார் யாரெல்லாம் வெளியே போக்கும் வரத்துமாக இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் கர்த்தர் தம்முடைய பாதுகாக்கும் கரத்தினாலே பாதுகாக்கணும். வேலைக்கு போகிறவர்கள், பள்ளிக்கு செல்லுகிறவர்கள், எந்த காரியத்தின் நிமித்தம் வெளியே கண்டு கடந்து போகிறவங்க, அவர்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய பரிசுத்த தூதர்கள் செட்டையிலே மூடி மறைத்து கொண்டு பாதுகாவல் செய்யணும்.
கர்த்தருடைய கரம் கூட இருக்கணும். நாங்கள் எத்தனையோ துர்ச்செய்திகளை படிக்கிறோம், துர்ச்செய்திகளை பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஆண்டவரே, அவர்கள் போக்கையும் வரத்தையும் கர்த்தர் தம்முடைய பாதுகாக்கிற செட்டைக்குள் வைத்து மூடிக்கொள்ளணும். எந்த பயங்கரங்களும் எந்த இழப்புகளும் அந்த குடும்பங்களுக்குள்ளே நுழையாதபடி கர்த்தருடைய வலக்கரம் அவர்களை பாதுகாவல் செய்யணும். பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை பாதுகாப்பேன் என்றீரே, அந்த பாதுகாப்பை நீர் இவர்களுக்கு கட்டளையிடணும். ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்களை நினைவு கூறுகிறோம். வாலிபர்கள் உம்முடைய கையில் இருக்கிற அம்புகளைப் போலவும் உம்முடைய அம்பரா தூணியில் இருக்கிற அம்புகளைப் போலவும் இருப்பார்களாக. வாலிபர்களை மயக்குகிற எந்த காரியமும் எங்கள் குடும்பத்துக்குள்ளே கடந்து வந்துடக்கூடாது. வாலிபர்களை ஏமாற்றுகிற சாத்தானுடைய வஞ்சனைகள் ஒரு விளையாட்டு போல வந்தாலும் ஆண்டவரே, ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் போல வந்தாலும் அது அவருடைய வாழ்க்கையில நிரந்தரமா நிற்கவே கூடாது ஆண்டவரே. அது அவர்கள் வாழ்க்கையில குறுக்கே வரவே கூடாது ஆண்டவரே. தீமையான எந்த காரியமும் எங்கள் வாலிபர்களை நெருங்க கூடாது. கடைசி காலத்தில் வாலிபர்களை குறித்து ஒரு பெரிய தரிசனம் வச்சிருக்கிறீங்க. அவர்களுக்கு நீர் கொடுப்பதற்கு ஒரு அழைப்பை வைத்திருக்கிறீர். அந்த அழைப்பை உறுதி செய்து கொள்ளவும், கடைசி காலத்தில் கர்த்தர் விரும்புகிற கனியை எங்கள் வாலிபர்கள் கொடுக்கவும், வாலிபர்களுடைய வழி பரிசுத்தமாய் காக்கப்படவும் கர்த்தருடைய கரங்களிலே எங்கள் வாலிபர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். வாலிபன் தன் வழியை எதனால் பரிசுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வார்த்தையின்படி தன் வாழ்க்கையை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. உம்முடைய வார்த்தைகளுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கவும், தினோத வாசிக்கவும், யோசேப்பை போல உம்மை தங்களுக்கு முன்பாக வைத்திருக்கவும், உம்முடைய கண்களுக்கு முன்பாக இந்த பாவத்தை செய்வது எப்படி என்கிற உணர்வை நீர் அவர்களுக்குள்ளே தந்தருளும். எங்கள் வாலிப பிள்ளைகள், வாலிப தம்பிமார், வாலிப தங்கைகள் ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய கிருபை தங்கட்டும். அவர்களுக்கென்று வைத்திருக்கிற நல்ல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்திர விதமாக பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். எங்கள் குடும்பங்களில் இருக்கிற குழந்தைகளை உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பள்ளிக்கு போகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர், அவர்களுக்கு வேண்டிய நல்ல ஞானம், கல்வியை நீர் தந்தருளும். எங்கள் பிள்ளைகள் எல்லாவற்றையும் குறித்து அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று அநேகருக்கு முன்பாக சாட்சி பெறத்தக்கதாக நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தார், யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய கர்த்தரிடத்திலே கேட்க கடவன், அப்பொழுது அவர் தம்முடைய ஞானத்தை தந்தருளுவார் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி எங்கள் பிள்ளைகளை உம்முடைய ஞானத்தினாலே நிரப்பியருளும். அவர்கள் கற்றுக்கொள்ளுகிற கல்வியை விளங்கிக் கொள்ளவும் நல்ல மதிப்பெண்களை பெறவும் அநேகருக்கு முன்பாக இது கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லப்படத்தக்கதாக சாட்சிகளை எழுப்பியருளும் ஆண்டவரே. ஒரு பள்ளிக்கு செல்லுகிற எங்களுடைய பிள்ளைகளுடைய போக்கையும் வரத்தையும் கூட நீர் ஆசீர்வதித்தருளும். நல்ல நண்பர்களை தந்தருளும். எந்த விதமான தீமையான காரியங்களை அவர்களோட பகிர்ந்து கொள்ளுகிற எந்த தீய நட்பும் இந்த இளம் வயதில் அவருடைய வாழ்க்கையில வந்துவிடாதபடி கர்த்தருடைய கரம் அவர்களை பாதுகாக்கும்படிக்கு நாங்கள் விரும்பி அழைக்கிறோம். அதே போல எங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற சின்ன கை குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம்.
புதிதாக பிறந்த குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம். நடக்க துவங்கி இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். பேச துவங்கி இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். சிறு குழந்தைகளை நீர் நேசிக்கிற தேவன் ஆண்டவரே, குழந்தைகளுக்கு அடிக்கடி வருகிற சரீர பலவீனங்கள் எது ஒன்றும் அவர்களை அணுகாதபடி கர்த்தருடைய செட்டை அவர்களை மூடிக்கொள்ளணும். எந்த பலவீனத்தினுடைய கிரியைகளும் வியாதிகளிலும் அவர்களை ஆண்டவராகிய தேவன் பாதுகாத்து கொள்ளும்படிக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த கரங்களிலே, ஆணி பாய்ந்த கரங்களிலே எங்கள் இளம் குழந்தைகளை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாட்களிலே இனி வருகிற காலங்கள் கொஞ்சம் குளிரும் மழையுமான காலங்கள். இந்த காலங்களில் அந்த சிறிய குழந்தைகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டு விடாதபடி, எந்த விதத்திலும் அவருடைய சரீரத்தில் குறைகள் வந்து விடாதபடி கர்த்தருடைய கரங்கள் அவர்களை பாதுகாக்கணும். எங்கள் குடும்பங்களுடைய பொருளாதாரங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய மாப்பிசைகிற தொட்டியை நீர் ஆசீர்வதியும், கருவூலங்களை ஆசீர்வதியும். எந்த விதத்திலும் கடனில்லாத ஒரு மாதத்தை, நாட்களை அவர்களுக்கு தந்தருளும். கர்த்தர் அவர்களுக்கு போதுமானவராக இருந்தருளும். அவருடைய வாழ்க்கை வழிநடத்தத்தக்கதான அவருடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் இன்னும் பலப்படுத்தி அருளும். உம்முடைய பிள்ளைகளின் குடும்பங்களில் இருக்கிற வழக்குகள், வியாஜ்யங்கள் இருக்குமானால் அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். நீதியானது எதுவோ, நியாயமானது எதுவோ அதை மறுக்காமல் மறைக்காமல் கர்த்தருடைய வாழ்க்கையிலே கட்டளையிடும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். சீக்கிரமே அவர்களுக்கு வேண்டிய நல்ல நீதி அவர்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காமல் போகட்டும். அவருடைய வேலை ஸ்தலத்திலேயோ, அவர்களுடைய இருக்கக்கூடிய வீடுகள் பக்கத்திலேயோ, அவருடைய உறவினர்கள் நடுவிலோ ஒரு சின்ன பகை மேகம் இருந்தா கூட கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டு பகைகள் எல்லாவற்றையும் துரத்தி ஒரு சமாதானத்தை தரணும். அவங்கள சூழ ஒரு சமாதானத்தை தரணும், ஒரு அமைதியுள்ள ஜீவனத்தை தரணும். கர்த்தருடைய கரங்களிலே இவர்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். அவருடைய தேவைகளை சந்திக்கிறவர், ஜெபத்தை கவனிக்கிறவர், விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிறவர். எங்கள் ஜெபத்தை கேட்டு பேர் பேரா இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும். ஒவ்வொருவர் மேலும் தேவ கிருபை தங்குவதாக, பரிசுத்த ஆவியானுடைய பெலன் தங்குவதாக. அவர்களுக்கு கொடுத்த அபிஷேகம் அவர்களுக்குள்ளே ஒரு அனலை மூண்டி எழும்ப பண்ணுவதாக. கர்த்தர் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற ஞான நன்மைகளை அறுவடை செய்யவும், கர்த்தர் அவர்களுக்கென்று கொடுத்திருக்கிற ஊழியங்களை நிறைவு செய்யவும், கர்த்தருடைய கரங்கள் அவர்களை வழிநடத்தவும் அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த குடும்பங்களிலே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவங்க இருப்பாங்கன்னா அவருடைய ஊழியங்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்தருளும். முழு நேர ஊழியத்துக்கு போறவங்க, பகுதி நேர ஊழியத்துக்கு போறவங்க, சபை நடத்துறவங்க, குழந்தை ஊழியங்களை செய்கிறவர்கள், சுவிசேஷ ஊழியம் செய்கிறவங்க, எங்க குடும்பங்கள்ல யார் இருந்தாலும் தேவ கிருபை அவங்க மேல தங்கணும். கர்த்தருடைய வரங்கள் தங்கணும், கர்த்தருடைய வல்லமை தங்கணும். கர்த்தருடைய மகிமை இவர்கள் ஊழியங்கள் மூலமாக ஜனங்கள் நடுவிலே வெளிப்படுத்தி காட்டப்பட வேண்டும். தேவனுடைய கரம் அற்புதங்களை செய்யும் என்று நான் பரிபூர்ணமாக விசுவாசிக்கிறேன். தேவனுடைய கரத்திலே இந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஞான நன்மைகளை எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்திலே எங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய கர்த்தர் நம்ம செய்த ஜெபத்தெல்லாம் கவனித்தார். குடும்பத்துல பேர் பேரா ஜெபம் பண்ணிட்டோம். கை குழந்தையிலிருந்து வயதான பெரியவர்கள் வரைக்கும் தேவனுடைய பாதுகாக்கும் கரத்துல ஒப்பு கொடு ஜெபம் பண்ணிட்டோம். வாழ்க்கையினுடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்ணிட்டோம். வியாதியஸ்தர்களுக்காக ஜெபம் பண்ணிட்டோம். கடன் பாரங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டோம். குடும்பங்கள் மேல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கும் போதே நம்ம சொன்னதும் சொல்லாததுமான எல்லா குறைகளையும் தம்முடைய மகிமையிலே அவர் நிறைவாக்கி விடுவார் என்கிற நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்பட ஒட்டாது. நீங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை நாடி தேடினால் இதெல்லாம் நீங்க கேட்காமலே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து விடுவார் என்பதுதான் நாம் அவருடைய அன்பை கொண்டு வைத்திருக்கிற உத்தரவாதமான நம்பிக்கை. அதனால முதல்ல கர்த்தரை குறித்து கவலைப்படுங்க, அவருடைய ராஜ்யத்தை பற்றி கவலைப்படுங்க, நித்திய ஜீவனுக்கு அடுத்த காரியங்களை தேடுங்க. இதெல்லாம் நீங்க ஜெபிக்காமலே கர்த்தர் கொடுத்துருவார்.